நாம் எதுல வஞ்சிக்கப்படுகிறோம்? ஒன்னு கொரிந்தியர் பதினைந்து முப்பத்தி மூணாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து முப்பத்தி மூன்று.
மோசம் போகாதிருங்கள்.
ம்
ஆகாத சம்பாஷணைகளை நல்லொழுக்கங்களையும் கெடுக்கும்.
ஆகாத சம்பாஷணை, ஆங்கில வேதத்துல பேட் கம்பெனி என்று சொல்லுவோம். ஆகாத சம்பாஷணை. சில பேர் பாருங்க, அவன் வாயிலிருந்து நல்ல வார்த்தையே வராது, நல்ல வார்த்தையே வராது. ஒருத்தர் எனக்கு தெரியும், அவரு நாங்க இந்த டைம்ல ட்ரெயின் புக் பண்ணியிருக்கிறோம், இந்த ட்ரெயின் போவோம் அப்படின்னா, ஐயோ பிரதர் போன வாட்டி தான் அங்க ஆக்சிடென்ட் ஆகி அந்த ட்ரெயின் போயிடுச்சு அப்படின்னுவான். அப்படியே நெகட்டிவாவே பேசுவான். அவன் வாயிலிருந்து நல்ல வார்த்தையே வராது பாருங்க. ஐயோ இங்க போயிடாதீங்க, அங்கதான் போன வாரம் தான் ஒருத்தன் பாம்பு கடிச்சு செத்து போனான் அப்படின்னுவான். இந்த வீட்டுக்குள்ள வேண்டாம், யாரோ தூக்க மாட்டேங்கிறாங்கன்னுவான். எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாவே சொல்லிட்டு இருப்பான். பேட் கம்பெனி. ஆகாத சம்பாஷணைகள் நம்முடைய ஒழுக்கத்தை கெடுக்கும். நல்லா கவனிங்க, நம்ம தவறான நபர்களோடு நீங்க எந்த அளவுக்கு கனெக்ஷன்ஸ் வச்சுப்பீங்களோ அது நம்ம வாழ்க்கையை கெடுத்து போடும். விசுவாசத்துக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசுகிற அந்த பிள்ளைகளோடு நமக்கு இருக்கிற ஐக்கியத்தை நீங்க வைத்துக் கொள்வீங்கன்னா அது நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும். பல நேரத்துல நாம் மோசம் போவோம். எதனால மோசம் போவோம்? உலகத்துல இருக்கிறவன் அல்லது விசுவாச மார்க்கத்துல இல்லாதவங்க சொல்லுகிற அந்த காரியத்தை ஏற்றுக்கொண்டு பலர் அதை செய்து கொண்டே வருவாங்க. ஒருத்தருக்கு முடி இல்லையா, தலையில முடி கொட்டிட்டே இருந்துதான். அவன் என்ன செஞ்சான்னா, போய் ஒரு ஒரு சலூன் எல்லாம் இருக்காங்க, டாக்டர் இல்லை, ஒரு சலூன் எல்லாம் இருந்தது. அங்க போய் அந்த ஆளை பார்த்து எனக்கு முடி கொட்டுதுன்னாராம். ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் பணத்தை கட்டு, உனக்கு ஒரு கிரீமை கொடுப்போம், அந்த கிரீமை நீ இத்தனை நாள் பூசுனா உனக்கு என்ன வந்துடும். இவன் யார் மூலமா போயிருக்கிறான்னா அவனுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு மூலமா போயிருக்கான். முதல்ல ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டான். வாங்கிட்டு அந்த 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 கிரீமை பூசினானா இருக்கிற முடி கூட போயிடுச்சு, இங்கெல்லாம் அப்படியே சொட்டை வந்துருச்சு. ஏ நீ கொடுத்த கிரீமை பூசுன முடியே போச்சுப்பா அப்படின்றான். இன்னொரு கிரீமை தரேன், ஃபர்ஸ்ட் இருக்கிற முடி போகுமா, அதுக்கப்புறம் முடி வருமா அப்படின்னு சொல்லி திருப்பி ஒரு ப பணத்தை வாங்கி இருக்கிறான். அப்படி செஞ்சு செஞ்சு ஒன்றரை லட்சம் ரூபாய் பே பண்ணியிருக்கிறான். அவன் மண்டையில முடியும் வரல, அவனுக்கு திருப்பி பணமும் வரல. அப்ப இதை கொடுத்தான் பாருங்க, ஒரு ஐடியா கொடுத்தான் பாருங்க ஒரு நண்பன். அவன் சொல்றான், அவன் சொன்னதுனாலதான் அவன் போய் அவ்வளவு இழப்பை உண்டாக்கினான். அப்ப எங்க தவறு எங்க வந்திருக்கு அப்படின்னா, நீங்க யாருடைய ஆலோசனைப்படி நடக்கிறீங்க, யாரோடு உங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, யாரோடு உங்களுடைய ஃபெலோஷிப் இருக்கு, அதுதான் உங்களுக்கு லாபத்தையும் நஷ்டத்தையும் கொண்டு வரும். வேதத்தில் அழகா சொல்லப்பட்டிருக்கு, ஆகாத சம்பாஷணை உன்னுடைய ஒழுக்கத்தை கெடுக்கும். நீங்க எந்த அளவுக்கு அந்த நபர்களை தூரமா வைப்பீங்களோ அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பது நிச்சயம். கையோட்டு ஆமென் சொல்லிடுங்க.
ஆமென். பாருங்க, இயேசு சுவாமி அற்புதங்களை செய்யும் பொழுதெல்லாம் அவர் உள்ள போவாரு. உள்ள போகும்போது யாரோடு தான் நிப்பார் அப்படின்னா, அவர் யாக்கோபு, யோவானு, பேதுரு மூன்று பேர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. மூணு பேரை மட்டும் தான் கூட்டிட்டு போவாங்க. மீதி எல்லாரையும் அவர் என்ன பண்ணிடுவாரு? வெளியே துரத்திடுவார். ஏன் துரத்துவாரு? நீங்க நினைச்சு பாருங்களேன், கொஞ்சம் நீங்க இமேஜின் பண்ணி பார்த்தீங்கன்னா, உள்ள போகும்போது ஒருவேளை அவர் அந்த மரித்து போனவருக்காக ஜெபம் பண்ணும்போது அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க? ஏசப்பா இது செத்துருச்சு, இது எங்க ஏந்துக்க போகுது, இது வியாதி, பெரிய வியாதி, மருத்துவர்கள் எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, இது போய் எங்க சுகமாக போகுது என்று சொல்லி நெகட்டிவா தான் பேசியிருப்பாங்க. அப்ப இயேசு செய்த முதல் காரியம் என்ன அப்படின்னா, இந்த ஆகாத சம்பாஷணை செய்யறான் பாருங்க, அவனை வெளியே துரத்திட்டார். அவனை வெளியே துரத்திட்டு அதன் பிறகுதான் அவர் செத்து போன நபரை உயிரோடு கூட எழுப்பினார். உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படணும்னா, உங்க பிரச்சனைகள் இருந்து விடுதலை ஆகணும்னா, ஒரு நபர் உங்க பின்பாக இருந்து உன்னை மோசம் போக்கும்படியாக தவறான வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க பாருங்க. நெகட்டிவா அவிசுவாசமான காரியத்தை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க பாருங்க. அவனை விட்டு நீ வெளியே வந்தாலே பாதி பிரச்சனையிலிருந்து விடுதலை அடையும். கையை மேல தாமேன்னு சொல்லுங்க, ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகாத சம்பாஷணை நல் ஒழுக்கத்தை கெடுக்கும், வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையால நமக்கு வாழ்க்கையில நம்மை மோசம் போக்குகிற ஒவ்வொரு காரியம், எதுலெல்லாம் நம்ம மோசம் போகிறோன்றத நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். முதல்ல யார் நம்மை மோசம் போக்குவோம் அப்படின்னா, எனக்கு நானே என்னை நான் மோசமாக்கி கொள்வேன். எப்படி? என் இடத்துல பாவம் இல்லை என்று சொல்லும் பொழுது, எப்படி திருவனச வசனத்தை கேட்டு செய்யாமல் போகும்போது. அடுத்தது பாருங்க, பொய்யர்கள், மனசாட்சியில சூடுண்டவர்கள், தேவனாலே வைக்கப்பட்டவைகளை அனுபவிக்க வேண்டாம் என்று சொல்லி தூரப்படுத்துகிறான் பாருங்க. அந்த பிசாசின் உபதேசங்கள் நம்மை மோசம் போக்கும். மூன்றாவது, ஆகாத சம்பாஷணைகள், பேட் கம்பானியன்ஸ், இவை எல்லாம் நம்மை ஏமாற்றும், நஷ்டத்தை உண்டாக்கும். இதிலிருந்து கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு நம்ம விடுதலையாக்க போகிறார். கைகளை மேல உயர்த்தி கண்களை மூடி இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல ஃபெலோஷிப்ஸ் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஆகாத சம்பாஷணைகள், மோசம் போகுகிற அந்தகார வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலம் அடைவதாக. We speak, we declare in the name of Jesus of Nazareth. இயேசுவின் நாமத்தினாலே எங்களை வஞ்சிக்கிற, மோசம் போக்குகிற எல்லா அந்தகார வல்லமைகளையும் கர்த்தருடைய அக்கினியினால சுட்டெரிக்கிறோம் ஆண்டவரே. கைகளை தட்டி கர்த்தருக்கு ஒரு மகிமை செலுத்துவோம். இயேசுவே உமக்கு நன்றி ராஜா.